இந்த இடி இருக்குல்ல, இடி அதாப்பா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி. அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரியை இந்த எஸ்சி இருக்குல்ல, எஸ்சி சுப்ரீம் கோர்ட்டு, அந்த சுப்ரீம் கோர்ட்டு கிள்ளி கிள்ளின்னு கிழிச்சிருக்கா. எந்த பக்கம் தையலை போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கா இடி. இந்த இடியை சுப்ரீம் கோர்ட்டு தனியா கிழிக்கல, கூடவே ஜோடி போட்டு சேர்ந்து ஆடிச்சுல ஒரு தாடி, அந்த தாடியையும் சேர்த்தே கிழிச்சிருக்கு. என்ன பண்ணிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு? இடியை படுக்க போட்டு மேலே ஏறி மிதி மிதின்னு மிதிச்சிருக்கான். அப்படி சுப்ரீம் கோர்ட்டு மிதிச்சதுல ஈடிக்கு அடியிலேருந்து ஓடி வந்து இங்க ரெண்டு நிக்குதான். மெல்லவும் முடியாம முழுகவும் முடியாம தவிக்கிறாங்களா. அப்படி ஈடிக்கு எஸ் என்ன வர்மக்கலை பண்ணுச்சு? பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா நான் கூத்தடி கோப்பு. ஏயா நீ அரசாங்கத்தோட ஏஜென்சியா இல்லை ஐயாவோட எமர்ஜென்சியா? கிட்டத்தட்ட இப்படி தான் கேட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. நீ உன் வசதிக்கு எல்லாரையும் தூக்கி கொண்டு உள்ளே வச்சுப்ப, நாங்கள் எல்லா கேஸையும் மொத்தமாக தொட்டியில் போட்டு தாளாட்டணுமா? அப்படித்தான் இருக்கு நிலுவையில் எல்லா கேஸும் சுப்ரீம் கோர்ட்டில். ஏன் சுப்ரீம் கோர்ட்டு இடி மேலே இவ்வளவு காண்டா இருக்கு? அதாவது இப்போ அவங்க இதுக்கு முன்னாடி அவங்க பக்கம்தான் நின்னாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் சீரியஸாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க சீரியஸாக யாருக்கு ஒர்க் பண்ணுறாங்கன்ற ஒரு கேள்வி இப்போ அவங்களுக்குள்ளே வந்து நிற்கிது. இப்போ ஜென்ரலாக நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் என்ன நினச்சிருப்போம், இந்த இடி சிபிஐ இது எல்லாம் எதிர்கட்சியை நோக்கி தான் பாயும், அவங்கள பிடிச்சி உள்ளே போகிறது, அவங்கள அடக்கிறது, அவங்கள முடக்கிறது, இந்த வேலையைத்தான் ஐயா சார்பாக இடி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஐயாவுக்காக அந்த வேலையை அவங்க பார்த்தாலும் அவங்களுக்காக பார்க்குற வேலைன்னு இன்னொன்று ஒன்று இருக்குல்ல. அந்த இன்னொரு வேலை என்னன்னா, எந்த இடத்துல இவங்க எவ்வளவு கேட்டாங்களோ அந்த இடத்துலேருந்து அவ்வளவு வரலன்னா நேராக அவங்கள வீட்டில் போய் உட்காந்துட வேண்டியது. கொடுத்தா தான் போவேன், கொடுக்கலைன்னா போக மாட்டேன். அவனை பிடிச்சி கேஸை போட்டு உள்ளே தூக்கி வச்சிட வேண்டியது. இருக்கவே இருக்கு P M L A act, prevention of money laundering act. அந்த ஆக்டை தூக்கி உள்ளே வச்சா ஒன்றும் பண்ண முடியாது. அதை கையில் வச்சுக்கிட்டு இவங்க கை செலவுக்கு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட தான் கறக்குறாங்கன்ற ஒரு பேச்சு பரவலாக அடிபடுதுப்பா. ஒன்றும் இல்லை, பெட்ரோல் போகிறதுலேருந்து பெட்ரோல் மேட்ரு வரைக்கும் மொத்தமாக அவங்க கிட்ட எல்லாத்தையும் இஎம்ஐயில் இவங்க வாங்கிறேன். எப்பெல்லாம் தேவைப்படுதோ எங்கேப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி இருக்கிற அத்தனை பிஸ்னஸ் மேன்களும் இவங்களுக்கு அடிமை, கேட்கறத கொடுத்தாகணும் அப்படின்ட்டு நம்ம ஊர்லேயும் கூட மாட்டினாங்களே, ஒரு டாக்டர் மாட்டினாப்புலையே அலறி அடிச்சுட்டு ஓடி வந்து இவங்க என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. சார் வரி கட்டினா கூட எனக்கு பாதி மிச்சமாகும், இவன் முழுசா வாரிக்கிட்டுல போறேன் அப்படின்ற மாதிரி அலறி அடிச்சு எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி இடியில் உள்ளவங்க மாட்டினாங்க. இடின்றது இந்த மணி லாண்ட்ரிங்காக உள்ள வந்தது தான். ஆனால் இடியே இப்போ மணி லாண்ட்ரிங்கோட ஹெட் ஆஃபீஸாக இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா இந்த எலக்ட்ரல் பாண்ட்லேருந்து எல்லாத்துக்கும் அவ்வளவு சந்தேகம், இது வரைக்கும் எந்த கேள்விக்கும் எங்கேயும் பதில் இல்லை.
அதை பற்றி கூட இல்லை. இப்போ ஏன் இதெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாமலாம் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இவங்களை போயிட்டு என்னத்தை இளவு கேட்டுக்கிட்டு திருந்தவா போகிறாங்க அப்படின்னு நினச்சி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நீ காசு அடிக்கிறது வேற, ஆனால் அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நீ இன்னொரு மேட்ரை பண்ணி திரியிற பற்றியா ஒரு கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. சத்தீஸ்கர்லேருந்து ஒரு கேஸு, சுனில்குமார் அகர்வால்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன், அந்த மனுஷன் நிலக்கரி பிஸ்னஸ் அந்த டிரான்சிஸ்ட் பண்ணுறாப்புல. அது அவர் வெட்டி எடுத்து வியாபாரம்லாம் பண்ணல, இங்கேருந்து அங்கே போடல, அப்படி போடுறதுல தனியாக கணக்கெழுதி வேற வேற இதெல்லாம் பண்ணி இவர் நிறைய பணத்தை கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸை போட்டு உள்ளேயும் தள்ளிட்டாங்க. அந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு இருபது மாசமா உள்ளே இருக்காரு. இங்கேயே நம்ம ஊர்லேயுமே நிறைய பேர் இருக்காங்க, manish sisodia இருக்காங்க, ஐயா இவர் arvind kejriwal இருக்கார், நம்ம ஊரில் அண்ணன் senthil balaji இருக்காரு, எவ்வளவோ பேர் இருக்காங்க. பட் இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. வந்ததுல என்ன ஆயிருக்கு, அவங்க கேட்குற ஒரே கேள்வி, ஏ இருபது மாசமா ஒருத்தனை தூக்கி உள்ள தூக்கி போட்டிருக்க, கரெக்ட். அந்த இருபது மாசத்துல அவனை ஏன் தூக்கி உள்ள போட்டோம்? கேஸை ஃபைல் பண்ணியா, நடத்துனியா, அவனுக்கு எதிராக எவிடன்ஸ் ஏதாவது சப்மிட் பண்ணியா, எந்த ஆதாரத்தோட அடிப்படையில் அவனை தூக்கி அரெஸ்ட் பண்ண, அவன் என்ன பெயிலு கூட அப்ளை பண்ண முடியாம உள்ள கிடக்குறாயா, இருபது மாசமா உள்ள கிடக்குறான், அவன் ஏன் உள்ள கிடக்குறான்ற காரணத்தை அவனுக்கு சொல்லணும்ல. அவங்க கேட்குற கேள்வி ஏன் உள்ள கிடக்குறா, நீ இந்த ரீசன் டு பிலீவ், அதாவது ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த ஆக்டுக்கு கீழே அது வருது. சந்தேகம் இருந்தால் மட்டும் போதும், சாட்சியம்லாம் தேவையில்லை, அவனை தூக்கி உள்ள வச்சிடலாம் அப்படின்ற ஒரு ரூல் ஒன்று இருக்குல்ல, அந்த ரூலை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இவங்க என்ன ஆட்டு ஆட்டுறாங்கன்றிய, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் ஆட்டுறாங்க. இதுல எந்த இடத்துல நீதிபதி அவங்கள லாக் பண்ணாருன்னா, சரியா அந்த பத்து வருஷத்துல மொத்தமா எத்தனை கேஸ் நீ பிடிச்சிருப்ப? பத்து வருஷத்துல நான் ஐயாயிரம் கேஸ் பிடிச்சிருக்கேன் சாமி, ஐயாயிரம் கேஸ் பிடிச்சியா, பரவாயில்லையா, நல்லா தான் உசுரை கொடுத்து வேலை பார்த்துருக்காங்களே. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கேஸு, ஒரு நாளைக்கு ஒரு கேஸை தாண்டி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஈடி பயங்கரமாக தான் வேலை பார்க்குதுன்னு நினச்சேன். சரி, அந்த ஐயாயிரம் கேஸில் எவ்வளோ கேஸுக்கு நீ இது வரைக்கும் அந்த குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்க? நாற்பது வாங்கி கொடுத்துருக்க சாமி, நாற்பது. ஐயாயிரத்துக்கு, அதாவது நூற்றுக்கு நாற்பதா ஐயாயிரத்துக்கு நாற்பதான்னு கேட்டிருக்காரு. ஐயாயிரத்துக்கு நாற்பது. அப்போ நூறு கேஸில் ஒரு கேஸு கூட உன்னால் முடிக்க முடியலை, நீ பிடிச்சதுக்கு உன்னால் இதுவும் பண்ண ஆதாரத்தை நிரூபிக்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பேரை தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிருக்க? அதை நீ உள்ளே வச்சது ஒன்றும் தப்பு இல்லை, அவன் உண்மையிலே தப்பு பண்ண அப்படின்னா அவனை தூக்கி உள்ளே வைக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அவன் தப்பு பண்ண நிரூபிக்க வேண்டியது யாரோட கடமை? இதுக்கு தான் பிஎம்எல்ஏ இது இது இதைத்தான் arvind kejriwal மேலேயும் போட்டிருக்காங்க, இந்த பக்கமும் போட்டாங்க. உள்ளுக்குள்ள என்ன பெரிய குடும்பம்னா அந்த arvind kejriwal பெஞ்சில் இருந்தார்ல, அங்கே உள்ள மனுஷன் தான் இந்த கேஸ்லேயும் உள்ளே இருந்திருக்கார். இந்த கேஸில் உள்ள இருந்து எப்படி இதை வந்து நீ கொண்டாந்து வைக்கலாம்? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும், எனக்கு கூட தான் உன் மேலே சந்தேகமாக இருக்குது, ஒரு வேளை கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, நான் கேட்குறேன், எனக்கு இவர் மேலே சந்தேகமாக இருக்குது, காசு இந்த ஒட்டுமொத்த இடி மேலேயும் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, தூக்கி உள்ளே வச்சிடலாமா?
தூக்கி உள்ள எவன் எவனும் ஒழுக்கமே கிடையாதுங்க. தூக்கி உள்ள அப்படி வச்சுட்டீங்கன்னா அது நியாயம். ஆனால் சைடு உங்கள் சைட்லேருந்து வரும்போது மட்டும் தானே வருது. இது வரைக்கும் நீ தூக்கி கொண்டு போய் வச்சது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஐயா இந்த இருக்க ஆதாரம், சாலிடான ஆதாரம், நான் ஐயாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆயிரம் பேர் இது வரைக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன், மீதி நாலாயிரம் பேர் இருக்கா, எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு வேணும். கரெக்டு. ஐயாயிரம் பேர் வெறும் நாற்பது பேர் தான் உன்னால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சுன்னா அப்புறம் எதுக்கு தூக்கி அவனை உள்ளே வைக்கிற? அப்போ அவன் அங்கே உள்ளே இருக்க காலமும் வேஸ்ட்டு. ஒரு மனுஷனோட தனி மனித அடிப்படை உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உரிமையை நீ ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டுல உட்காந்துருக்க. உன்னை எதிர்த்து அவனால ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் அவன் உள்ளே உட்காந்துருக்கான். எதுக்கு உட்காந்துருக்கணும்? எது மினிமம் டைம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு வேளை உன்னால் ப்ரூவ் பண்ண முடியாட்டி அவனை பிடிச்சது தப்புன்னு நீ போய் உள்ளே உட்காந்துருக்க மூணு வருஷம். இல்லை அந்த மூணு வருஷத்தை அவனை திருப்பி கொடுக்க முடியுமா? அவன் சம்பாதிக்கிறதுனா, அவன் குடும்பம்னா, அவன் குழந்தைனா, அது எல்லாத்தையும் உன்னால் பார்க்க முடியுமா? ஏன் இந்த கேஸில் போறீங்க? தனியாக சிஆர்பிசி ஒரு கிரிமினல் வழக்கில் போட்டு விடுங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் டைம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஏன்னா உள்ள தூக்கி வச்சதுக்கப்புறம் அவனை பற்றி உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்படியா உள்ளதானே இருக்க போறா, வெளியே வர போறா, நாம ஏன் இதை போய் நிரூபி, நம்ம இன்னொரு ஆளை போய் பார்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் அவன் வெளியில் இருந்தானா அவனை தூக்கி உள்ளே வைக்கணுன்ற நினப்புலையாவது நீ ஒர்க் பண்ணுவீல்ல, அதை பாரு. சட்டம் இருக்குன்றதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எல்லாத்தையும் சாய்க்க முடியாது. அப்படிலாம் பண்ணாதீங்க. அதான் உங்கள் மேலே உள்ள ஒரு மதிப்பை தயவு செய்து கெடுத்துக்காதீங்கன்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் சுட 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 அடிச்சிருக்கான். ஆனால் அது அவங்களுக்கும் உள்ளே இருக்கும்ல. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியும். யார் கொடுக்க தைரியத்தில் நீங்கள் இப்படிலாம் ஆடுறீங்கன்னு நல்லா தெரியும். இந்த ஐயாயிரம் பேரை எதுக்கு நீ உள்ளே வச்சிருக்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அதை வந்து சட்டத்தை மூலிமா நீங்கள் அவங்களுக்குள்ள ஒன்று ரெகுலேஷனை போட்டு, ஒரு ஆக்டை போட்டு, ஒரு பிரிவை போட்டு, உன் இஷ்டத்துக்கு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆடு ஆடுன்னு ஆடுறீல்ல, அடக்க முடியாதுன்ற ஒரு லெவலில் ஆடுறீங்கள. எல்லாத்துக்கும் ஒரு எல்லைன்னு ஒன்று ஒன்று இருக்குது சார். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இதை கண்டுபிடிச்சான்னு வைங்களேன், சிக்கி சின்ன பின்னமாயிருவீங்க. வெளியில் வந்து அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாக கவர்மெண்ட் மேலே திருப்பிக்கிட்டாங்கன்னு வைங்க, வேணும்னே பழி வாங்கிட்டாங்க. இல்லை தப்பு பண்ண தூக்கி உள்ள வை. அது உள்ள வைக்கிறதுக்கான காரணத்தை சொல்லு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ கொடுக்குற காரணம் ஆதாரம் அவனுக்கு சப்மிட் பண்ணு, அவனுக்கு சப்மிட் பண்ண. நீ வாய் வழியா சொல்றீல்ல எல்லாத்தையும், ஐயோ இவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான் அதை செஞ்சுட்டான்ட்டு. அந்த வாய் வழியா சொல்றதை நம்புறதுக்கு, வாயில சொல்றதுக்கா கோர்ட் இருக்கு, வாயில சொல்றதுக்கா நீ இருக்கிற, அதை நிரூபிக்கிறதுக்கு தானே நீ இருக்கிற, அதை பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக செஞ்சு விட்டாங்க. கிட்டத்தட்ட ஈடி அவங்களுக்குள்ள ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகி நின்றுச்சு. அங்கே ஈடிக்கு ஆதரவாக போராடினாப்புல இல்லை, வா வக்கீல் வாதாடினாப்புல இல்லை, அவருமே எதுவும் சொல்ல முடியாமல் அடிக்கடி துஷார் மேத்தா எல்லாம் வந்து வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து வந்துட்டு போயிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு ப அதான் வாய்தா வாங்க. முதல்ல உண்மையிலே இந்த வாய்தா வாங்குறதை நிப்பாட்டி ஒன்று. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறியா, அவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சாலிட் எவிடன்ஸ் இருந்தால் நீ அரெஸ்ட் பண்ணு. சந்தேகத்தின் பேரில் கூப்பிட்டா விசாரி, தப்பே கிடையாது. அவனை எத்தனை தடவை வேணாலும் கூப்பிட்டு விசாரி. அதை விட்டுவிட்டு அவனை தூக்கி கொண்டு போய் தண்டத்துக்கு உள்ளே உட்கார வச்சிருக்க.
இது சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கிற கேள்வி. அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தப்பு எல்லாம் போட்டு தப்பு பண்ணவன் எவனுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடாது. இங்கே எவனுக்கு ஆசையெல்லாம் கிடையாது, அதுக்கு எவனும் வக்காலத்து வாங்க போகிறது கிடையாது. ஆனால் அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பில் தானே நீ இருக்கிற. அப்படி பார்த்தா எவனை அது எதுக்கான இப்போ நான் சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆட்கள். இப்போ அந்த சத்தீஸ்கரில் ஒரு ஆள் மாட்டிருக்கான்னு சொன்னா அவர் யாருன்னு முன்ன பின்ன தெரியாது. இப்படி ஒரு கேஸ் வந்ததாவே யாருக்கும் தெரியாது. அவர் ஒரு இருபது மாதம் உள்ளே இருக்கிறதாவே யாருக்கும் தெரியாது. அவர் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருந்துருப்பாங்க சம்பந்தமே இல்லாமல். அதை யாரு பார்க்கறது? இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கலன்றதுக்காக ஒட்டு மொத்தமாக தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு உள்ளே கொண்டே வச்சிருவாங்க. அவங்களை கேள்வி கேட்க முடியாது, அப்பீலும் பண்ண முடியாது. இது எல்லாருக்குமே பொருந்தும் சார். மேற்கொண்டு அப்பீல் பண்ணணும். ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனைக்கு என்ன இது இருக்கு, இதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு, இவன் உண்மையிலே பண்ணியிருக்கான் அப்படின்றதுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதுக்கு ஆதாரம் இருக்கு. இதெல்லாம் கொண்டாந்து விட்டுட்டீங்கன்னா யாரும் உங்களை கேட்க போறது இல்லையே. ஆனால் அதையெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லி தானே மேலே உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த தைரியத்தானே ஆடுறீங்க, இனிமேல் அப்படிலாம் ஆட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொன்றா எல்லா கேஸ்லேயும் வருது. ஆனால் இந்த மாதிரி எல்லா கேஸ்லேயும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒழுங்காக வேலை பார்க்கணும்னு அர்த்தம். அவங்க கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ உன் வேலையை ஒழுங்காக பார்க்கல, ஏ அதான் உன்னைய வந்து கேட்க ஆள் இல்லைன்றதுனால உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் ஒழுங்கா உங்கள் வேலையை பாருங்களேன், எல்லாத்தையும் ஒழுங்காக செஞ்சுட்டா உங்களை யாரும் கேள்வி கேட்க போகிறா? இவ்வளோ தூரம் செஞ்சு நாங்கள் இவ்வளோ தூரம் ஆதாரத்தை கஷ்டப்பட்டு உங்களை கொண்டாந்து கொடுக்குறோம். ஒரு கேஸில் ஒரு ஆதாரத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளோ முடியலையா? பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்களா அதை முழுசாக முடிங்க, அவ்வளோதான் சொல்கிறாங்க. பாப்போம் இனிமேலாவது திருந்துறாங்களா இல்லையாட்டி. இவ்வளோ தூரம் ஆனால் ஒவ்வொரு முறையும் தோத்துக்கிட்டே இருக்கியடா அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஈடியோட நிலைமை இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.